நமது Sree Tantric Astrology YouTube சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்தாண்ட வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிறைய நேயர்கள் கேட்டிருந்தபடி தீய சக்தியை வந்து எளிமையான விஷயங்கள் மூலமாக நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கு நமக்கு எப்பயுமே நம்ம சொல்லக்கூடிய தேவ பழத்தில் வந்து உயர்ந்த பழம்னு சொல்லக்கூடிய அமைப்பான எலுமிச்சம்பழம், அது வந்து அது பல தேவ ரகசியங்களை கற்றுக் கொடுக்குங்க. அதே மாதிரி அந்த எதிரி, துரோகி, அதே மாதிரி தீய சக்தி, இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து காப்பாற்றக்கூடிய பழம் ஆகையால் அதனால தான் நீங்கள் காளி கோயிலுக்கு போனாலோ, முனீஸ்வரர் கோயிலுக்கு போனாலோ, கருப்பண்ண சுவாமி கோயிலுக்கு போனாலோ, மாரியம்மன் கோயிலுக்கு போனாலோ எலுமிச்சை மாலையை போடுறதுக்கான காரணம் என்னென்னா, அதோட எனர்ஜி என்ன பண்ணுன்னா நெகட்டிவ் எனர்ஜிஸை உள்வாங்கிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அந்த சுவாமிகிட்ட போய் வச்ச உடனே உங்களுக்கு ஒரு டவுட் வரும். அப்போ நம்ம நெகட்டிவ் எனர்ஜி யாரோ ஒருத்தர் கொடுத்துருக்கிறதுல வந்து நமக்கு அவங்களோட நெகட்டிவ் எனர்ஜி நமக்கு வந்துருதுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். எப்பயும் புரிஞ்சுக்கணும் நண்பர்களே, நம்ம வெறும்னா சாப்பிட்ற சக்கரை பொங்கலுக்கும் சுவாமிக்கு படைச்சிட்டு வரக்கூடிய சக்கரை பொங்கலுக்கும் எப்படி வந்து அது தனிச்சு இருக்குமோ, யார் மந்திரிச்சு கொடுத்துருந்தாலோ, யார் தன்னோட சோகத்தை கொடுத்துட்டு அந்த அம்பாள்கிட்டயோ கருப்பண்ண சுவாமிகிட்டயோ மாடங்கிட்டயோ யாருக்கிட்டா கொடுத்து எடுத்திருந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பக்தனோட தன்மையை அவங்க வாங்கிட்டு இந்த கஷ்டத்தை வாங்கிட்டு அவங்க வந்து அந்த பரிபூர்ண அருளைத்தான் கொடுக்குறாங்கன்றது தான் உண்மை. அதனால தயவு செஞ்சு இந்த கோயிலில் கொடுக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தை வாங்கி தூக்கி போட்டுட்டு பல பேர் போகிறத நான் கண்ணார பார்க்குறேன். ஏங்க அப்படின்னு கேட்டால், நிறைய முனீஸ்வரர் கோயிலில் இருக்கும்போது அதை வாங்கிட்டு வாங்கிட்டு தூக்கி போடுறாங்க. கருப்பண்ணசாமிகளை வாங்கி வாங்கி தூக்கி போடுறாங்க. கேட்டால் ஏதோ பெரிய அறிவாளிகள் வந்து சொன்னதாகவும் அப்புறம் நெகட்டிவ் எனர்ஜி வீட்டுக்கு வந்துடும் சொன்னோம். கண்டிப்பாக அப்படி கிடையாது நண்பர்களே. அப்போது இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தாந்திரிக pariharam எது? எலுமிச்சம்பழத்தை பற்றி தான். இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு நீங்கள் என்னெல்லாம் பண்ணலான்னா, it will give a great magic. இதை நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். செஞ்சு பார்த்துட்டு இதோட தகவல்களை கண்டிப்பாக நீங்கள் என்னை கூப்பிட்டு சொல்லணும். இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சொல்லியிருப்பார், நான் சொன்ன பரிகாரங்களை அதை நான் பின் பண்ணி கூட வச்சுருக்கேன். இதே மாதிரி நிறைய பேர் டெய்லி சொல்லும் போது சந்தோஷமாக இருக்குங்க. அதுக்காக தாங்க நான் அந்த நிகழ்ச்சியை பண்ணுறேன். அப்படிங்கும் போது எனக்கு ஹெல்த் இன்ஸ்பெக்டராக வேலை கிடச்சிருச்சுன்னு ஒருத்தர் போட்டிருக்காரு, ஒருத்தர் சப் இன்ஸ்பெக்டராக வேலை கிடச்சிருச்சுன்னு போட்டிருக்காரு. அவரெல்லாம் யாருன்னு கூட எனக்கு தெரியாத நண்பர்களே. நான் சொல்கிறது புரியுதுங்களா? திடீர்னு கால் பண்ணிவிட்டு எனக்கு கிடச்சிருச்சுங்க, நான் பெரிய எக்ஸாமில் யூபிஎஸ்சியில் ஜெயிச்சிட்டேங்க, இந்த இது புஷ் பண்ணேன் அப்படிங்கும்போது எனக்கு ஒரு ஆனந்தம் உங்களுக்கு கிடைக்கிது. இதுதான் உண்மை, சரிங்களா? அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, சஷ்டி இந்த திதிகளில் பண்ணலாம். இதில் வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் பண்ணலாம். இல்லைங்க எனக்கு வாழ்க்கையே ஒரு மாதிரி இருண்டு போய் கிடக்கு, நான் அடுத்த நிலைக்கு போவேனான்னு எனக்கு தெரியலை அப்படின்னு ரொம்ப தவிச்சு போயிருக்கக்கூடிய உத்தமர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா, 48 நாள், இது நான் சொல்கிறது உக்ர பூஜை சரிங்களா? இதை டெய்லி நைட்டு உட்காந்துடணும். இந்த டயத்தில் 48 நாள் வந்து புலால் உண்ணக்கூடாது. அதே மாதிரி இந்த 48 நாள் நீங்கள் கல்யாணம் ஆயிருந்தாலும் தாம்பத்தியத்துக்குள்ளே போகக்கூடாது. அதே மாதிரி 48 நாள் வந்து பார்த்தீங்கன்னா மதுப்பிரியராக இருந்தால் மதுவை நோக்கி போகக்கூடாது. அப்போது விடாமல் ஒரு சங்கல்பமாக எடுத்து ஈவன் ஷேவ் கூட பண்ணாமல் இருந்தீங்கன்னா, ஒரு ஆண்மகனாக இருக்கீங்க, ரொம்ப பெரிய கஷ்டத்தில் இருக்கீங்கன்னா, உறுதியாக சொல்கிறேங்க, இந்த 48 நாள் முடியறதுக்குள்ளே உங்கள் வாழ்க்கையில் பிரம்மாண்ட வெற்றியை நான் சொல்லக்கூடிய தாந்திரிக pariharam கொடுத்தே தீரும். என்ன பண்ணணும்? எலுமிச்சம்பழத்தை எடுத்து நைட் நேரத்தில் வச்சுக்கணும். நைட்டு 11 மணிலேருந்து நைட்டு 12 மணிக்குள்ளே இந்த பூஜையை செய்யணும். நீங்கள் உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு உங்களை சுற்றி 4 விளக்கு ஏற்றிடணும். 4 விளக்குன்றது ஒரு இப்போ இங்கே ஒரு விளக்கு, இங்கே ஒரு விளக்கு, இங்கே ஒரு விளக்கு, இங்கே ஒரு விளக்கு, 4 விளக்குக்கு நடுவில் நீங்கள் உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை உங்களுக்கு முன்னாடி எடுத்து வச்சுக்கணும். ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் வச்சா போதும். இந்த ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு கையில் எடுத்துக்கோங்க. இந்த கையில் எடுத்துட்டு உங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் நினச்சிக்க வேண்டியது விநாயக பெருமான மனசார நினச்சிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட குலசாமியை மனசார நினச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மனசார நினச்சிக்க வேண்டியது யாரை நினச்சிக்கணும்னா காளியை நினச்சிக்கணும். காளியை பார்த்து நம்மளோட ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி நேயர்கள் பயப்படவே கூடாது, புரிஞ்சுக்கணும். காளிங்கிறது சக்தி ஸ்வரூபம். தெய்வத்துக்கே சக்தி வேணும்னா காளி கிட்ட தான் போவாங்க. என்றைக்குமே நல்லா பாருங்கள், காளியோட ஆசீர்வாதத்தில் பிறந்த குழந்தைகள், காளியை வழிபடக்கூடிய குழந்தைகள், இந்த மாதிரி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருப்பாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அந்த ஆளுமைங்கிறது பை டிஃபால்ட் அவங்களுக்கு வரும். அதுக்கு காரணம் என்னென்னா அந்த காளி வந்து பவர்ஃபுல்லான ஒரு இது. இதில் சில பேர் உங்களை தப்பாக சொல்லுவாங்க, அச்சோ காளியா வந்து மாந்திரிகம், அச்சோ காளியா அது சூன்யம், அப்படிலாம் கிடையவே கிடையாது. காளியோட ஸ்வரூபத்தை பார்த்து சில பேர் உங்களை தப்பு தப்பாக மிஸ்கைட் பண்ணுவாங்க. பார்த்தீங்களா சிவனையே மிதிச்சிட்டாங்க பார்த்தீங்களா, அவங்களோட ஞானம் அவ்வளோதான். ஆக்சுவலாக நடந்த விஷயம் என்னென்னா, அங்கே வந்து துர்காதேவியால், அதை துர்கா சரித்திரம் படித்தவங்களுக்கு இது தெரியும், துர்காதேவியால் உருவாக்கப்பட்டவர் தான் காளின்னு துர்கா சரித்திரத்தில் சொல்லப்படுது. அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு அரக்கனோட ஆசீர்வாதம் வாங்கிட்டான் அந்த அரக்கன். என்ன பண்ணிட்டான்னா, அவனோட சொட்டு சொட்டு ரத்தம் கீழே உழ உழ 10 10 அரக்கனாக வருவான். வந்த உடனே தேவர்களால் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அப்போ வந்து துர்காதேவி வந்து காளி ஸ்வரூபத்தை பண்ணோன்னா அம்பாள் என்ன பண்ணுறா, காளி ஸ்வரூபமாக உருவெடுத்து எல்லா மூளையும் கடித்து சாப்பிட்றா. கீழே வர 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 எடுத்து சாப்பிட்டு ஒன்றும் இல்லாமல் துவம்சம் பண்ணிடுறா. பண்ண உடனே அந்த அரக்கனையும் ஒரு சொட்டு இல்லாமல் இருந்த உடனே துர்காதேவி வந்து அவனை போரிட்டு காலி பண்ணிடுறா. பண்ணும் பொழுது தான் சிவபெருமான் உலகத்தில் எல்லாம் ஆடி போய் நின்றுறாங்க. ஆடி போய் நின்ன உடனே எப்பயுமே நம்மளை காப்பாற்றக்கூடிய தெய்வம் யார்? நம்ம சிவபெருமான் தானே. எப்படி ஆழகால விஷயத்தை வந்து தன் உண்டு நீலகண்டன் என்று பெயர் பெற்றாரோ அதே ஈசன் தான் என்ன பண்ணுறாருன்னா அந்த உலகத்தை காப்பாற்றுறதுக்காக படுத்துடுறார். படுத்தவுடனே ஆடின்னு இருந்த காளி நர்த்தனம் ஆடின்னு இருந்த அந்த காளி தேவி வந்து சிவனோட நெஞ்சுக்கிட்ட கால் வச்ச உடனே அவளால் அந்த உக்ரஸ்வரூபத்தை தாங்க முடியாமல் சாந்த ஸ்வரூபிணியா ஆயிடுறா. இதைத்தான் வந்து அந்த காளி சிலை வந்து சொல்லுதே ஒழிஞ்சு சிவனையே காளி கொண்டுட்டாங்க பார்த்தீங்களா. சில பேர் நல்ல ஞானம் உள்ள சில யூடியூபர் வந்து காளி வந்து சிவனை கொண்டுட்டாங்க. அதெல்லாம் எப்படிங்க கொள்வாங்க? ஒரு கணவனை போய் மனைவி எப்படி கொள்வாங்க? அப்படி கிடையாது. ஆக்சுவலாக தேவர்கள்லாம் விரும்பினனால இதுதான் உண்மையான சரித்திரம். வந்து நம்மளுடைய துர்கா சரித்திரங்கள் படித்தவங்க தாராளமாக கீழே கமெண்ட் பாக்ஸ் எஸ் அப்படின்னா எஸ்ன்னு போடுங்க, நோன்னா நோன்னு போடுங்க. இல்லை உங்களுடைய எப்பயும் போல தான் எப்படி நம்ம அசைவம் சாப்பிடுவார்கள் ருத்ராட்ச மணியலாமா நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம் பாருங்க, அதையும் நாங்கள் கீழே கிளிக் பண்ணுறோம் பாருங்க. அதில் நம்ம எல்லாருடைய கமெண்ட்டையும் நம்ம welcome தான் பண்ணுறோம். ஏன்னா அது உங்களுடைய தனிப்பட்ட கருத்து, சரிங்களா? அதே போல் இந்த கருத்தையும் நீங்கள் பதிவிடம் செய்யலாம். ஸோ இந்த காளி தேவியை மனதார நினைத்து தான் இதை நீங்கள் செய்யணும். அப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து வச்சுட்டு அன்னைக்கு ஃபுல்லாக, அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக வச்சிடணும். மறுநாள் காத்தால இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா அறுத்து அதில் இருக்கிற எலுமிச்சம்பழத்தை எடுத்து புழிஞ்சு அதை வந்து நீங்கள் சுகர் போட்டு ஜூஸாக எடுத்து குடிச்சிடணும். அப்போ நீங்கள் மனசார நினைக்க வேண்டிய மந்திரம் என்ன? ஓம் க்ரீம் காளிகாயே ஸ்வாஹா, ஓம் க்ரீம் காளிகாயே ஸ்வாஹா. ஒருவேளை நீங்கள் வெக்காளி அம்மனை கும்பிடக்கூடியவர்களாக பக்தர்களாக இருந்தீங்கன்னா ஓம் க்ரீம் வெக்காளிகாயே ஸ்வாஹா. ஒருவேளை நீங்கள் பத்ரகாளியை வழிபடுபவர்களாக இருந்தால் ஓம் க்ரீம் பத்ரகாளிகாயே ஸ்வாஹா. ஒருவேளை வெள்ளைக்காளியை கும்பிட்றீங்கன்னா ஓம் க்ரீம் வெள்ளைக்காளிகாயே ஸ்வாஹா. அது மாதிரி அந்த சுவாமியோட பேர் நாமத்தை வச்சு ஸ்வாஹான்னு மனசில் பண்ணணும். அப்போ ஸ்வாஹான்னா அது எதுக்கு உள்ள விஷயம்? அடுத்தது கேட்பாங்க, எங்க இது அதர்வண வேத மந்திரங்க, யாராவது உங்களை பயமுறுத்துவாங்க. அதர்வண வேதம் என்பது வேறு, மாந்திரீகம் என்பது வேறு. ஆமாம், இது அதர்வண வேத ரீதியான பீஜ அக்ஷர மந்திரமே. சொல்றது புரியுதுங்களா? இதுதான் 64 காளியோட மூல மந்திரம், சரிங்களா? இப்போ 64 காளினா எல்லா காளியும் வரும், சரிங்களா? அதர்வண காளிக்கும் இதுதான், சரிங்களா? அப்படிங்கும்போது ஆனால் மூல மந்திரம் ஆதி மந்திரம்ங்கிறது ஓம் கிரீம் காளிகாயே ஸ்வாஹா தான். அப்போ இந்த மந்திரத்தை நீங்கள் என்ன பண்ணணும்? எதுக்காக இதை ஸ்ரீதாந்திரிக அஸ்ட்ராலஜி நேயர்களுக்காக சொல்கிறேன்? லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. அப்போ நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்க, நான் நல்லா இருக்கேன்னு சொன்னால் எனக்கு கோடி ரூபா கொடுத்தா எப்படி ஈன்னு பல்ல காட்டுவேனோ அந்த மாதிரி சந்தோஷப்படுவேன் அன்பர்களே. அப்போ நீங்கள் இதெல்லாம் அகமந்திரங்கள் சொல்லும் பொழுது மனசுக்குள்ளே தான் நேயர்களே இதை சொல்லணும். இதை வெளியே சத்தமாக சொல்லக்கூடாது. ஓம் கிரீம் காளிகாய ஸ்வாஹா, ஓம் கிரீம் காளிகாய ஸ்வாஹான்னு மனசார சொல்லுங்கள். இதில் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு முக்கியம் அல்ல. பட் இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது இந்த 48 நாளுக்குள்ளேயே இதில் அன்பான சகோதரிகள் இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அந்த 5 நாள் காலங்களில் வந்து இந்த பூஜையை செய்யக்கூடாது. இதை நீங்கள் செய்யாமல் அந்த 5 நாள் விடும் பொழுது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா 48ன்றதை 53 நாள் பண்ணணும். இடையில ஒருவேளை முன்னாடியே இருந்ததுன்னா அந்த 5 நாட்கள் பண்ணக்கூடாதுங்கிறத மறந்துடக்கூடாது அன்பர்களே. இதை நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு ஒருவேளை நீங்கள் உக்ரஸ்வரூபமாக வழிபடக்கூடியவர்களாக இருந்தால் இந்த பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு மொதல் நாள் நீங்கள் ஒருவேளை நான் சொல்லக்கூடியது வந்து அந்த மாதிரி பழக்கத்தில் இருக்கிறவங்க தான் செய்யணும். பழக்கத்தில் இல்லாதவங்க இப்போ நான் சொல்கிறத செய்யக்கூடாது. ஒருவேளை நீங்கள் காவு கொடுத்து சாமி கும்பிடக்கூடியவர்களாக இருந்து மந்திரவாதியாக இருந்தாலோ இல்லைன்னா நீங்கள் மாந்திரிகவாதியாக இருந்தாலோ இதை வந்து கருப்பு மாந்திரிகவாதிகள் செய்யாதீங்க. வெள்ளை மாந்திரிகம் செய்கிறவங்க செய்யலாம், கருப்பு மாந்திரிகம் செய்கிறவங்க செய்யாதீங்க, ரிட்டர்ன் அடிக்கும். ஏன்னா இது வந்து கருப்பு மாந்திரிகம் செய்கிறவங்க என்ன பண்ணுறீங்க, நீங்கள் அடுத்தவங்க கெட்டதும் சேர்த்து செய்யும்போது அது உங்களுக்கு இந்த மந்திரத்தை சொல்லி இப்போ நான் ஒரு குருவாக சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பலிக்காது.
நீங்கள் ஒருவேளை வெள்ளை மந்திரவாதியாக இருந்தீங்க, அடுத்தவங்க நல்லா இருக்கணும், குடும்பங்கள் செழிப்பமாக இருக்கணும், அடுத்தவங்க நல்லதே மட்டும்தான் நான் செய்வேன், கோடி ரூபா கொடுத்தாலும் அடுத்தவங்க குடியை நான் கெடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தீங்கன்னா இப்போ நான் சொல்கிறது வந்து பலிக்கும். அப்போது முதல் நாள் காவு கோழிக்காவோ அதே மாதிரி ஆட்டுக்காவோ கொடுத்துட்டு இதை ஆரம்பிக்கலாம். கடைசி நாள் 48 நாள் முடிக்கும் பொழுது நீங்கள் கோழிக்காவும் ஆட்டுக்காவும் கொடுத்துட்டு முக்காவு கொடுக்க முடிஞ்சிச்சுன்னா முக்காவு கொடுத்துட்டு முடிச்சிடணும். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து பக்தனாக இருக்கீங்க, ஆனால் எங்கள் வீட்டிலலாம் அசைவ இதெல்லாம் உண்டுங்கன்னா வீட்டுக்குள்ளே அறுத்துடக்கூடாது. வீட்டுக்குள்ளே அறுத்துட்டிங்கன்னா அப்புறம் காளி கேட்குது அப்படிங்கும் போது ஐயோ காளி தான் என்ன ஏதோ பண்ணுதுன்னெலாம் சொல்லக்கூடாது. ஒன்ஸ் நீங்கள் கொடுத்து பழக்கிட்டீங்கன்னா சுவாமி கேட்கும், அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்படிங்கும்பொழுது ஒருவேளை அசைவ படையல் பண்ணக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா வெளியே கொண்டு போய் வெளியே இருக்கக்கூடிய காளி கோயிலுக்கு போயிட்டு ஆடு வெட்டலாம், இல்லைன்னா கோழி வைக்கலாம், இல்லை முக்காவு கொடுக்க முடியும் அந்த கோயிலில் கொடுப்பாங்கன்னா அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் செய்யும் பொழுது எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் தகர்த்தெறிஞ்சிருங்கிறத மறந்துட வேண்டாம் அன்பர்களே. இதே மாதிரி நிறைய தகவல்கள் வந்து நம்ம ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜிங்கிற யூடியூப் சேனலில் நிறைய தகவல் கொடுத்துருக்கோம். பாதி பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலும் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணாமலும் பார்க்கும்போது உங்களுக்கு சேனல் அப்டேட்ஸ் ரெகுலராக வராத அன்பர்களே. நம்ம ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி மூலமாக நிறைய பேர் கேட்டுன்ற மாதிரி ஒரு புக் ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு ஆசை. இது வந்து 2015லேருந்தே எனக்கு ஒரு ஆசை. அப்படிங்கும்போது நிறைய நேயர்கள் நம்ம லைவ்ல வரும்போதெல்லாம் நீங்கள் புக் போடுங்க புக் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இதை வெறும் வந்து நாலேஜ் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஸ்ரீதாந்திரிக் அஸ்ட்ராலஜியில் வந்து பார்த்து அதில் மூலமாக தொழில் செய்யக்கூடிய நிறைய பேர் ஆர்கிடெக்ட்ஸ் இருக்கீங்க, நிறைய பேர் வந்து கோல்டு லோன் பண்ணுறவங்க இருக்கீங்க, எத்தனையோ பேர் இருக்கீங்க. இந்த மாதிரி நம்மளை ஃபாலோ பண்ணக்கூடியவர்களுக்கும், ஏன்னா என்னோட சப்ஸ்கிரைபர் பேஸும் என்னோட ஃபாலோயர்ஸும் வெரி பிக் சேனல் நமக்கு. அப்படிங்கும்போது இந்த மாதிரி அதையும் உங்கள் பிஸ்னஸுக்கும் டெவலப் பண்ணிக்கிற மாதிரியும் ஆன்மீக தகவலோடு இருக்கிற மாதிரியும் ஒரு புக் மேகசின் மாதிரி பண்ணலாம்ங்கிறது என்னுடைய ஆசை. நான் எப்பயுமே நம்ம ஸ்ரீதாந்திரிக் அஸ்ட்ராலஜி யூடியூப்பில் கேட்டுட்டு தான் நான் ஈவன் எங்கள் வீட்டில் கூட சொல்லுவேன். அதே மாதிரி உங்களுக்கு ஒருவேளை நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சரி, இவர் சொல்கிறது சரிதான், நமக்கு இது தேவைதான் அப்படின்னு நினச்சால் தாந்திரிகம் சம்பந்தமாகவும் ஜோதிடம் சம்பந்தமாகவும் அதே மாதிரி மாத பலன்கள் சம்பந்தமாகவும் அதே மாதிரி வழிபாடுகள் சம்பந்தமாகவும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதில் கான்டென்ட் மாதிரி ரெடி பண்ணிட்டு நம்ம பண்ணலாம்னு ஆசைப்படுறோம். ஒருவேளை ஆமாம் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா எஸ்ன்னு டைப் பண்ணுங்கள், இல்லை வேண்டாம் அப்படின்ட்டு டைப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நோன்னு டைப் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய எப்பயுமே உங்களோட ஃபீட்பேக்காக எப்பயுமே நம்ம காத்துட்டு இருக்கிற மாதிரி இதுக்காகவும் நம்ம காத்துட்ருக்கோம். இதில் நீங்கள் வரும்போது இல்லை நீங்கள் கொடுத்தீங்கனாலும் இதையும் நம்ம ஒரு சர்வே மாதிரி நம்ம கனெக்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரி வாய்ப்புகள் ஏற்படுறவங்களும் கால் பண்ணியும் சொன்னீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் நண்பர்களே. நாளை மற்றும் ஒரு வழிபாடுகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.